பதினெட்டாவது மக்களவைத் தலைவராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்ற மக்களவை பகல் பதினோரு மணிக்கு கூடியதும் சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. அப்போது ஓம் பிர்லாவின் பெயரை பிரதமர் narendramodi முன்மொழிய மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வான் ஆகியோர் வழிமொழிந்தனர். இதேபோன்று எதிர்க்கட்சிகள் சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் பெயரை கேரள எம்பி ராமச்சந்திரன் முன்மொழிந்தார். அவரைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி மற்றும் சுப்ரியா சுலே ஆகிய இருவரும் வழிமொழிந்தனர். பின்னர் குரல் வாக்கெடுப்பு நடைபெற்றது. அதில் ஓம் பிர்லா மக்களவைத் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓம் பிர்லாவை பிரதமர் narendramodi யும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் அழைத்துச் சென்று சபாநாயகருக்கான இருக்கையில் அமர வைத்தனர். அப்போது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் உடனிருந்தார். நாடாளுமன்றம் என்பது நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் எண்ணங்களை நிறைவேற்றும் மையமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மக்களவை சபாநாயகராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ள ஓம் பிர்லாவுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்து உரையாற்றினார். அப்போது பதினேழாவது மக்களவை மாற்றத்திற்கான பல முயற்சிகளை உள்ளடக்கி இருந்ததாக கூறினார். நாடாளுமன்றம் என்பது வெறும் கட்டடம் அல்ல என்றும் அது நூற்று நாற்பது கோடி மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் மையம் என்றும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். ஓம் பிர்லாவின் முந்தைய ஐந்தாண்டு சபாநாயகர் பணி சிறப்பான அனுபவத்தை தந்ததாக பிரதமர் பாராட்டினார். இதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்து பேசினார். அப்போது தேர்தலில் வெற்றி பெற்று மக்களவை சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தங்களுக்கு அனைத்து எதிர்க்கட்சிகள் மற்றும் இந்தியா கூட்டணி சார்பில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இந்த அவை நாட்டு மக்களின் குரலாக ஒலிக்கிறது என்றும் தாங்கள்தான் அந்த குரல்களின் இறுதி நடுவர் என்றும் குறிப்பிட்டார். அரசுக்கு அரசியல் அதிகாரம் உண்டு என்ற போதிலும் இந்திய மக்கள் மற்றும் இளைஞர்களின் குரலாக கடந்த முறையை விட தற்போது கூடுதல் பலத்துடன் எதிர்க்கட்சிகள் ஒலிக்கும் என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டதை கண்டித்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தில்லியில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்திற்கு வெளியே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியின் மக்களவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பதாகைகளை ஏந்தியபடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியால் அமல்படுத்தப்பட்ட அவசர நிலைக்கு காங்கிரஸ் கட்சி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அவசர நிலை குறித்து காலையில் திடீர் ஆலோசனை நடத்திவிட்டு அன்றைய தினமே இந்திரா காந்தி அவசர நிலையை பிரகடனம் செய்ததை சுட்டிக்காட்டினார். அத்தகைய சம்பவங்கள் இனி ஒருபோதும் நிகழாது என மக்களவையில் இன்று தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் தில்லி முதலமைச்சரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்து சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து கெஜ்ரிவாலை கைது செய்த சிபிஐ அவரை இன்று தில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணைக்காக ஆஜர்படுத்தியது. விசாரணையின் போது கெஜ்ரிவாலுக்கு சர்க்கரை அளவு குறைபாடு காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவருக்கு தேநீர் மற்றும் பிஸ்கட்டுகள் வழங்கப்பட்டன. பின்னர் சிறிது நேரம் கழித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்றது. நாடு முழுவதும் மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் இன்று சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்திய மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் திட்டங்களை தீட்டி சட்டங்கள் இயற்ற வழிவகை செய்ய சாதிவாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம் என்று மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். தீர்மானத்தை ஆதரித்து பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன், தரவுகளின் அடிப்படையில் மட்டுமே பல்வேறு தரப்பினருக்கும் இடஒதுக்கீடு வழங்கி சமூக நீதியை உறுதி செய்ய இயலும் என்பதால் மாநில அரசின் சார்பிலேயே கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று குறிப்பிட்டார். பின்னர் தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் ஒருமனதாக நிறைவேறியது.